வணக்கம் நண்பர்களே. நம் அகில உலகை ஆளும் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஒரு முறை கர்வம் கொண்ட மூன்று பெரும் சக்திகளின் ஆணவத்தை உடைக்க விரும்பினார். அவர் கையாண்டது ஒரு மகாத்மாவை. அது யார்? அவர் ஆடிய லீலை என்ன? துவாரகையில் ஒரு நாள் பரந்த வானில் மின்னல் வேகத்தில் பறக்கும் கருடப் பெருமான் பகவானிடம், சுவாமி, இந்த மூன்று உலகிலும் என்னை விட வேகமாக பறக்கக்கூடியவர் எவரேனும் உண்டோ என்று ஆணவத்துடன் வினவினார். அதேபோல் தன் வலிமையில் தன்னிகரில்லாத சுதர்சன சக்கரம் சற்றே கர்வம் கொண்டு, என்னுடைய வேகத்திற்கும் அழிக்கும் சக்திக்கும் ஈடான ஆயுதம் இவ்வுலகில் வேறு உள்ளதோ என்று கேட்டார். இறுதியாக கிருஷ்ணரின் அன்பு மனைவி, அழகில் தன்னை மிஞ்சி யாரும் இல்லை என்று நினைத்த சத்தியபாமா தேவியார், திரேதாயுகத்திலிருந்த சீதையை விட நான் இன்னும் அழகாக இருக்கிறேன் அல்லவா என்று பெருமையுடன் கூறினார். இந்த மூவரின் கர்வத்தையும் கண்ட ஸ்ரீ கிருஷ்ணர் அவர்களின் அகங்காரத்தை அழிக்க திருவுளம் கொண்டார். அவர் ஒரு அற்புத திட்டத்தை வகுத்தார். முதலாவதாக கருடப் பெருமானை அழைத்தவர், garuda, கைலாசத்தின் அருகில் உள்ள ஓர் குகையில் என் தீவிர பக்தர் ஒருவர் தவத்தில் உள்ளார். அவரிடம் சீதாராமர் உமக்காக துவாரகையில் காத்திருக்கிறார்கள் என்று உடனடியாக தகவல் தெரிவித்துவிட்டு வாரும் என்று கட்டளையிட்டார். சுதர்சன சக்கரத்தை வாசல் காக்கும்படி ஆணையிட்டார். சத்தியபாமா தேவியாரை சீதாதேவியார் போல் அலங்கரித்துக் கொண்டு அமர்ந்திருக்கும்படி பணித்தார். பகவான் குறிப்பிட்ட இடத்திற்கு கருட பெருமான் சென்றார். அங்கே ஸ்ரீராமரின் நாமத்தை உச்சரித்து தவம் இருக்கும் அஞ்சனை மைந்தன் அனுமன் வீற்றிருந்தார். கருடர் அனும பெருமானிடம் தான் கொண்டு வந்த தகவலை தெரிவித்தார். தன் பிரியமான சீதாராமர் காத்திருக்கிறார்கள் என்று கேட்ட மாத்திரத்தில் அனுமன் அடுத்த நொடியே கிளம்பினார். தன்னுடைய எஜமானரின் கட்டளையை நிறைவேற்றும் வேகத்தில் கருடப் பெருமானை விட 1000 மடங்கு அதிக வேகத்தில் துவாரகைக்கு விரைந்தார் அனுமன். கருடர் கண்விழிப்பதற்குள் அனுமப்பெருமான் துவாரகை அரண்மனையை அடைந்து விட்டார். தன் வேகத்தில் கர்வமடைந்திருந்த கருடப் பெருமானுக்கு இது முதல் பாடமாக அமைந்தது. ஸ்ரீ கிருஷ்ணர் ராமர் உருவில் அடர்ந்திருந்தார். அனுமனை உள்ளே வரவேற்றவர், அனுமா, துவாரகையின் வாசலில் உன்னை யாரும் தடுக்கவில்லையா என்று கேட்டார். அதற்கு அனுமப்பெருமான் பணிவுடன், சுவாமி, அங்கே ஒரு சக்கரம் இருந்தது. அது என்னை தடுக்க முயன்றது. நான் சண்டையிட்டால் உங்கள் தரிசனம் தாமதமாகும் என்பதற்காக அதை நான் வாய்க்குள் விழுங்கிவிட்டேன் என்று பதிலளித்தார். ஆம், தன்னுடைய வல்லமைக்கு நிகரில்லை என்று நினைத்த சுதர்சன சக்கரம் அனுமன் வாயினுள் தன்னுணர்வு இழந்து இருந்தது. சுதர்சன பெருமானுக்கும் ஆணவம் ஒழிந்தது. ராமர் பக்கத்தில் சீதையைப் போலவே அலங்கரித்திருந்த சத்தியபாமா தேவியாரை கண்ட அனுமன் கண்ணில் நீர்மல்க கேட்டார், சுவாமி, அருகிலிருக்கும் இந்த தோழி யார்? என்னுடைய உண்மையான சீதாதேவி எங்கே? காரணம், அனுமன் பார்வையில் அன்னை சீதையின் பக்தியும் பாசமும் தெய்வீக அழகும் மட்டுமே நிஜம். அந்த உயர்ந்த பக்திக்கு முன் உலக அழகெல்லாம் அற்பமானதே. சத்தியபாமா தேவியாரும் தன் தவறை உணர்ந்து வெட்கி தலைகுனிந்தார். இவ்வாறாக ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அனும பெருமான் மூலமாக கர்வம் கொண்ட மூன்று பெரும் சக்திகளுக்கும் பணிவின் மகத்தான பாடத்தை கற்றுக் கொடுத்தார். அகங்காரம் எவரையும் விட்டு வைக்காது. நாமும் பணிவுடன் வாழ்வோம். இந்த லீலை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள்.